பங்கேற்றார்கள் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஆயிரம் காசோடை வழங்கப்பட்டுள்ளது பிரபாகரன் அவருடைய காசோடை என்று வழங்கப்பெறவில்லை அவர்கள் அவருடைய இல்லம் தேடி சென்று அந்த காசோடை அவர்களுக்கு வந்தவர்களில் பலர் எங்களுக்கு அரசு அதை பரிசீலிக்க வேண்டும் அவர்களை சந்தித்து கட்சியின் சார்பில் மாகடவும் பேgetElementById ஆதிகப்பட்டவர்கள் மேடனர பனிரோ பிரவர்த்திட்டதுக்கு بڑاக்கு இந்த இட நிவாரணコーディங்காக வந்து வந்து ஆக்டார்ல இருந்து உபபாகமான செல்வர் அவர்கள் நீதிமன்ற கோரவோடு செயல் பட்டார் என்ற இட அறிய எல்லாருக்கு பொது சொந்தம் ஆكذا அவருடைய வழிகாட்டுவதற்கு நேரிலே சென்று தாயிரப்பட்டவர்களையும் நேரிலே அவர்கள் ஆறுதல் சொல்லியிருக்கிறார் அனைவரும் இறந்து எந்த கட்சி அல்ல முக்கியம் அவர்கள் பொதுமக்கள் திட்டத்தை அடிப்படையில் தான் அவர்களை நாம் பேரில சந்தித்து எங்களின் தொகையை வந்து கட்சியின் காசு